bye pass thunikadai. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா வெரைட்டி கலெக்ஷன்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். வெரைட்டி கலெக்ஷன்ஸ் தான் தீபாவளிக்கு நம்மக்கிட்ட வந்து நிறைய சரக்கு வந்துக்கிட்டே இருக்குது. நம்ம பாருங்கள், ஏற்கனவே வந்து ஜீன்ஸ் பேண்ட்டு, ஷர்ட்டு இது எல்லாமே வீடியோவில் வந்து லைவில் போட்டிருப்போம், வீடியோ அப்லோட் பண்ணியிருப்போம். இப்போ அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சரக்காக நம்ம கடைக்கு வந்துக்கிட்டே இருக்குது. நம்ம வர வர அப்பப்போ வீடியோ எடுத்து போட்டுட்ருக்கோம். இந்த நம்ம வீடியோ எடுத்து போடுறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஆன்லைன் சேலுக்காக கிடையாது, இது வந்து கடை சேல் மட்டும்தான். நம்ம கடையில் வந்து நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். சேலத்துக்குள்ளே இருக்கவங்க நீங்கள் தாராளமாக நம்ம கடையில் வந்து விசிட் பண்ணி வாங்கிக்கலாம். கண்ணில் பார்த்து பொருளை தொட்டு பார்த்து நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். இப்போ இன்றைக்கி வந்திருக்க வெரைட்டி என்னென்ன வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நார்மல் குவாலிட்டி பனியன் ஜட்டிகள், ஹை குவாலிட்டி காட்டன் நைட்டிகள், பெட்ஷீட். இனிமேல் வர குளிர்காலம் வர்றதுனால உங்களுக்கு வந்து பெட்ஷீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 2 வெரைட்டியில் வந்திருக்கு. இந்த பெட்ஷீட் பார்த்தீங்க அப்படின்னா சப்போட்டான்னு சொல்லுவாங்க. இந்த வெரைட்டிக்கு பேர் வந்து சப்போட்டான்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே சென்னிமலை பெட்ஷீட் தான். நம்மள்ட்ட பெட்ஷீட் பார்த்தீங்கன்னா 150லேருந்து நம்மக்கிட்ட ஆரம்பிக்குதுங்க. 150, 180, 200, 250, அதிகபட்சமாக 400 ரூபா வரலும் நம்ம கடையில் இருக்குது. சரிங்களா? இது வந்து நான் சும்மா டிஸ்பிளேல கொஞ்சம் கொஞ்சம் பீஸு ஒரு ஒரு வெரைட்டி தான் வச்சுருக்கிறேன். ஆனால் இப்போ நம்ம காமிக்க போகிற ஐட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாத்துலேயுமே வந்து ஒரு 5-6 வெரைட்டி நம்ம பண்ணிகிட்ருக்கோம். உதாரணத்துக்கு இப்போ பெட்ஷீட் பார்த்தீங்கன்னா டிஸ்பிளேல ஒரு செட்டு தான் வச்சுருக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ஒரு 5 வெரைட்டி இருக்குது. வேறு வேறு ரேட்டில் 5 வெரைட்டி இருக்குது. அதே போல் சிங்கிள் டபுள் ஒரு ஆள் போத்தக்கூடிய அளவுக்கு இருக்கிற பெட்ஷீட் இருக்குது, 2 பேர் போத்தக்கூடிய அளவுக்கும் பெட்ஷீட் இருக்குது. சரிங்களா? நம்ம அடுத்து பார்க்குறது வந்து நார்மல் ஜட்டி பாக்கெட் டைப்பு. இது என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா பிராண்டடாக நிறைய பேர் யூஸ் பண்ணுவாங்க. சில பேர் வந்து நார்மலான ரேட்டில் யூஸ் பண்ணுவாங்க. எங்களுக்கு வந்து அவ்வளோ ரேட்டில் வேணாம் சார், ரொம்ப ஹை குவாலிட்டியாக இருக்குது, ரொம்ப ஹை விலை, ரேட்டு வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது, எங்களுக்கு கம்மி விலையில் கொடுங்கன்னு சொல்லி கேட்பாங்க. அந்த மாதிரி கஸ்டமருக்கு இது அதாவது ஒரு மீடியமான ரேஞ்சில் விலை கம்மியாக இருந்தாலுமே குவாலிட்டி ரொம்ப வந்து லோ குவாலிட்டி கிடையாது, மீடியமாக இருக்கும். சரிங்களா? இது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இது ஒரு பீஸ் ரேட் பார்த்தீங்க அப்படின்னா 90 ரூபா, 100 ரூபா அந்த மாதிரி விற்கிறாங்க வெளியில். நம்மள்கிட்ட பார்த்தீங்கன்னா இது ஒரு பாக்கெட்டு 6 பீஸ் வந்து 540 ரூபா வரும். இது சைஸுக்கு ரேட்டு வித்தியாசம் வரும். இந்த 540 நான் சொன்னது வந்து 100 சைஸுக்கு. இப்போ 80 சைஸ் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 480, 90 சைஸ் வந்து 500 ரூபா, 100 சைஸ் வந்து 540 ரூபா. இது ரேட்டு வித்தியாசம் வரும் உங்களுக்கு. சரிங்களா? நீங்கள் சிங்கிள் பீஸாக எடுக்கும்போது உங்களுக்கு ரேட்டு கூட வரும். நீங்கள் வந்து பாக்கெட் பாக்கெட்டாக நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்டுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைஸ் வந்து பாக்கெட் டைப்பில் வந்து 80, 85, 90, 100 4 சைஸ் இதில் வரும். சரிங்களா? இது வந்து நான் பிராண்டுங்கிறதுனால இதில் வந்து கட் சைஸ் வந்து 95 இதெல்லாம் வராது.
80, 85, 90, 100 இந்த 4 சைஸ் இதில் வரும். அதே போல் பனின்னு, இது பனியன் பார்த்தீங்கன்னா 6 பீஸ் ஒரு பாக்கெட்டுக்கு வரும் உங்களுக்கு. இதில் வந்து வெள்ளை பனியன் இருக்குது, கலர் பனியன் இருக்குது. கலருன்னா பாருங்கள் 6 வந்துடும். 6 கலருக்கு 6 பீஸ் வரும் பாருங்கள். இதில் உள்ள 6 பீஸ் இருக்கும். 6 கலருக்கு 6 பீஸ் வரும். இது என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா நார்மலாக வந்து 60 ரூபா 70 ரூபா நம்ம பஜாரில் விற்கிறாங்க. நம்மக்கிட்ட அப்படி கிடையாது. ஒரு பாக்கெட்டே பார்த்தீங்கன்னா 300 ரூபா தான் 6 பீஸு. நீங்கள் இந்த பாக்கெட் எடுத்துட்டாலும் சரி, இது எடுத்துட்டாலும் சரி, சில இடத்துங்களில் வெள்ளை வந்து ஒரு ரேட்டு, கலர் ஒரு விலை மாற்றி மாற்றி கொடுப்பாங்க. நம்மள்ட்ட அப்படி கிடையாதுங்க. நீங்கள் வெள்ளை வாங்கிட்டாலும் சரி, கலர் வாங்கிட்டாலும் சரி, 80, 85, 90 மூணுமே ஒரே விலை தான். பாக்கெட் வந்து 300 ரூபா, 6 பீஸ் வரும். 100 சைஸ் மட்டும் 60 ரூபா அதிகமாக வரும். 360 ரூபா வரும் 6 பீஸ். சரிங்களா? அடுத்தது நம்ம பார்க்க போகிறது nighty. Nighty cotton nighty, pure cotton nighty. இது பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இது வந்து சாயம் வாஷ் பண்ணிங்கன்னா சாயம் போகாது. குவாலிட்டி வந்து நல்லா இருக்கும். இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா XL, XXL, 3XL. இங்கே பாருங்கள், இது வந்து XL. இது ஒரு கட்டுக்கு வந்து 10 பீஸ் வரும். இது வந்து 240 ரூபா ஒரு பீஸ் ரேட்டு. இது ஒரு பீஸ் நீங்கள் எடுத்தீங்கன்னா 240 ரூபா வரும். நீங்கள் கட்டாக எடுத்தீங்கன்னா 2000 ரூபா வரும். 200 ரூபா ஒரு பீஸ் கணக்கு வரும். பாலிஸ்டர் மிக்சிங்லாம் கிடையாது, பியூர் காட்டன் தான். இதில் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா ஒரு 2 பேட்டர்னில் வரும். இது வந்து ஒன்று ஜிப்பு மாடலு, இன்னொன்று வந்து ஜிப்பு இல்லாத மாடல். 2 மாடலில் வரும். நீங்கள் உங்களுக்கு வேணுங்கிறது வாங்கிக்கலாம். சைஸ் பார்த்தீங்கன்னா XL, அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள் XXL காமிக்கிறேன் பாருங்கள், XXL. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா 3XL. இங்கே பாருங்கள் 3XL. இந்த மாதிரி கட்டுக்கு 10 10 பீஸ் வரும். நீங்கள் கட்டாக எடுத்தீங்கன்னா ஹோல்சேல் ரேட்டு, சிங்கிள் பீஸ் எடுத்தீங்கன்னா ரீட்டைல் ரேட்டு. நீங்கள் வேணுங்கிறத எடுத்துக்கலாம். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது முதல்ல வந்து இந்த நார்மல் ஜட்டி நம்ம பார்த்த பாக்கெட் டைப்பு. நம்ம அதிலே வந்து அப்புறம் பாக்ஸ் ஐட்டம், ஹெவி குவாலிட்டி. அதாவது ரொம்ப ஹை லெவலில் பிராண்ட் ஒன்று இருக்கும், பூமெக்ஸ் மாதிரி, பூமெக்ஸு இந்த மாதிரி வைக்கிங்கு இந்த மாதிரி இருக்கிறது ரொம்ப ஹை லெவலு. இப்போ நான் காமிச்சது உங்களுக்கு லோ லெவல். இதுக்கு ரெண்டுக்கும் நடுவில் மீடியம். இது வந்து மீடியம் ரேஞ்சு. மீடியம் ரேஞ்சில் நம்மகிட்ட ஒரு 3 வெரைட்டி இருக்குது. இங்கே பாருங்கள், 3 பிராண்டு நம்ம பண்ணுறோம் மீடியம் ரேஞ்சில். இந்த 3 பிராண்டில் இதுக்கு வந்து ஒரு தனி இது இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா இது வந்து பாக்கெட் கிடையாது. நிறைய பேர் வந்து பாக்கெட் இல்லாமல் யூஸ் பண்ணுவாங்க. இங்கே பாருங்கள், இது வந்து பாக்கெட் இல்லாத ட்ராயர், ஃபுல் ட்ராயர் தான். பாருங்கள், இந்த மாதிரி வரும் மாடல். பாருங்கள், இந்த மாடலு. ஆனால் உங்களுக்கு வந்து பாக்கெட் வராது. இது வந்து ஃபைனுன்னு சொல்லுவாங்க. இந்த துணி பயிர் பார்த்தீங்கன்னா ஃபைனுன்னு சொல்லுவாங்க. ரிப்பு கிடையாது, ஃபைனு. குவாலிட்டி நல்லாயிருக்கும். இது நீங்கள் வந்தீங்கன்னா வாஷ் பண்ணிங்கன்னா கலர்லாம் போகாது, சாயம் போகாது. உங்களுக்கு குவாலிட்டி ரொம்ப அருமையாக இருக்கும். இதுவும் அப்படி தான் உங்களுக்கு பாக்கெட்டுக்கு 6 பீஸ் வரும். இங்கே பாருங்கள், 6 கலர் வரும்.
6 பீஸுக்கு 6 கலர் வரும். நீங்கள் வந்து பாக்ஸாக வேண்டாலும் எடுத்துக்கலாம், சிங்கிள் பீஸாக வேணாலும் எடுத்துக்கலாம். நீங்கள் பாக்ஸாக எடுத்தால் ஒரு ரேட்டு, சிங்கிள் பீஸ் எடுத்தால் ஒரு ரேட்டு. அந்த மாதிரி உங்களோட சாய்ஸு. இதில் வந்து சைஸ் வந்து 80, 85, 90, 95, 100, 5 சைஸ் வரும் இந்த இதில். லைன் அப்படின்ட்டு ஒரு பிராண்டு இது. இது பார்த்தீங்கன்னா லைன் சிங்கம் அந்த பிராண்ட் இது. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது வந்து எஸ்ஜேவி குணா டெக்ஸ் அப்படின்னு ஒரு பிராண்டு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 30 வருஷத்துக்கு மேலே வருதுங்க. இது ரெகுலராக யூஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த பேரை தெரியும். நான் உங்ககிட்ட இப்போ நான் பேர் சொன்னது வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்காது. ஏன்னா இது ஒரு பிராண்டு அப்படின்னு நீங்கள் நினச்சிருக்கலாம். ஆனால் இது பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 30 வருஷத்துக்கு மேலே வருது. இதை ரெகுலராக பயன்படுத்துகிறவங்களுக்கு இது பேர் தெரியும், இது குவாலிட்டி அப்படிங்கிறது தெரியும். இது வந்து குவாலிட்டி ரொம்ப நல்லாயிருக்கும், கிட்டத்தட்ட பூமெக்ஸ் குவாலிட்டி இருக்கும். ஆனால் அதை விட ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 50 ரூபா கம்மியாக வரும். இது குவாலிட்டி வந்தீங்கன்னா பூமெக்ஸ் அதே அளவுக்கு இருக்கும், கொஞ்சம் வித்தியாசம் வரும், அவ்வளோதான். ஆனால் நல்லாயிருக்கும். இது அப்படி தான் வாஷ் பண்ணால் சாயம் போகாது. உங்களுக்கு பியூர் காட்டன் தான், உங்களுக்கு குவாலிட்டி நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், 100% காட்டன் பாக்ஸ்லேயே போட்டிருப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா 80, 85, 90, 95, 100, 105, 110. சரிங்களா? அதே போல் இது வந்து இந்த குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ரிப்புன்னு சொல்லுவாங்க. ரிப்பு துணியில் நைஸாக வரும். இந்த பிராண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிப்பு துணியிலே வந்து மொத்தமாக வரும். இங்கே பாருங்கள், காமிக்கிறேன், ஒரு பீஸ் காமிக்கிறேன் பாருங்கள். இது வந்து ரிப்பு துணியிலே மொத்தமாக வரும். இதுவும் அப்படி தான். இது இப்போ காமிச்ச 3 வெரைட்டியுமே ஒரு பாக்ஸ்க்கு வந்து 6 பீஸ் வரும். நீங்கள் ஒரு பாக்ஸாக வேணாலும் எடுத்துக்கலாம், அல்லது ஒரு பீஸ் 2 பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். சரிங்களா? இதை மாதிரி சாம்பிள் பீஸு மட்டும்தான் நம்ம காமிக்கணும். எல்லாத்தையும் காமிக்க முடியாதுங்கிறதுனால சாம்பிள் பீஸ் மட்டும்தான் நம்ம காமிக்கிறோம். நம்ம கடையில் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது, போயிட்டே இருக்குது. இப்போ தீபாவளிக்கு ஃபுல்லாக வந்துக்கிட்டே இருக்குது. அடுத்தடுத்து நம்ம இன்னும் வீடியோ அப்லோட் பண்ணுவோம். இந்த வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எதாவது தகவல் வேணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். அல்லது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 8973284786க்கு வாட்ஸ்அப் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த தகவலாக இருந்தாலும் நம்ம கொடுப்போம். நம்ம கடை இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா சன்னியாசி குண்டு பைபாஸ். நம்ம கடை இருக்கிற இடம். கூகுள் மேப்பில் போய் A.S.M_TEX சேலம்ட்டு போட்டிங்கன்னாவே உங்களுக்கு bye pass thunikadaiன்னு போட்டிங்கன்னா நம்ம கடைக்கே உங்கள் கூகுள் மேப் உங்களை கூட்டிகிட்டு வந்துடும். எங்கள் கடையிலே வந்து நேரடியாக பார்த்து உங்களுக்கு வேணுங்கிறத வாங்கிக்கலாம். இந்த வீடியோ பார்க்குறவங்க மறக்காம ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், எங்களோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.